தொடர்ந்து நீலாங்கரையில் இருக்கும் சீமானின் வீட்டின் முன்பு இருக்கும் நம்முடைய செய்தியாளர் வினோத்திடம் நாம் பேசலாம். வினோத், அங்கு நீலாங்கரை பகுதி முழுவதுமாக போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் சொல்லப்படுகிறது காவல்துறை தரப்பில் அதற்கு?
அபிநயா, சீமான் வீட்டில் முன்பு இந்த ஒட்டப்பட்ட சம்மன் கிழிக்கப்பட்ட சம்பவம் தொடர்ந்து ஒரு பரபரப்பு நிலையில் சீமான் வீட்டிற்கு நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை இந்த வீட்டிற்கு வரவிடாமல் தடுப்பதற்கான ஒரு முனைப்பில் காவல்துறையினர் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சீமான் வீடு உள்ள கிழக்கு கடற்கரை சாலை வழியாக உள்ள அந்த வழியும் மற்றொரு பின்புறம் உள்ள மற்றொரு வழியும் இரண்டு வழியிலும் இரும்பு தடுப்புகளை அமைத்து தற்போது போலீசார் அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது உள்ளே வரக்கூடிய நிர்வாகிகள் யாரும் உள்ளே அனுமதிக்காமல் வெளியே நிற்கப்பட்டிருக்கின்றனர். நம்ம இந்த காட்சியை கூட பார்க்கலாம். இங்கே நின்று கொண்டிருக்கிற அனைவரும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் இந்த பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றனர். தொடர்ந்து அவர்கள் உள்ளே அனுமதிக்கவில்லை.